Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. முருக அடியார்கள் உங்க கூட ஒவ்வொரு Thiruppugazh தலங்களும், அதுவும் அருணகிரியாருடைய கையை பிடிச்சுண்டு சுத்தி வர்றது அவ்வளவு ஆனந்தமா இருக்கு. முருகனுடைய குடும்பம்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், கச்சியப்பர் கந்த புராணத்துல சொல்றார், ஆறிரு தடந்தோள் வாழ்க, அவனுடைய தோள்கள், அருமுகம் வாழ்க, ஆறு முகங்கள், வெற்பை கூறு செய் தனி வேல் வாழ்க, அவனுடைய வேலாயுதத்தை முருகனிடமிருந்து பிரிக்கவே முடியாது. அந்த வேல் அவன் கூட எதெல்லாம் இருக்கும்? மயில், சேவல், தெய்வ யானை, வள்ளி பிராட்டி, இதெல்லாம் முருகன். அது மட்டுமா? இல்ல, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று எப்பொழுதும் அவனுடைய தொண்டர்களை பிரிக்கவே முடியாது. இன்னைக்கு கூட பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்ற வருஷத்துல கூட முருகன் புகழ் எல்லா இடத்துலையும் கேட்டுட்டே இருக்கும். ஒரு சின்னதா ஒரு நிகழ்ச்சி போனாலும் சரி, இல்லை யூடியூப்ல ஏதாவது வீடியோ பார்த்தாலும் சரி, முருகனை பத்தி தான் இருக்கு. சரி, எங்கேயோ பிரயாணத்துக்கு போகிறோம், நமக்கு முன்னாடி போகிற கார், பஸ், ஆட்டோ எல்லா இடத்துலையும் முருகனுடைய வேல், இல்லை முருகனுடைய திருவுருவப்படம். அப்படி இந்த கலியுகத்துல, அதுவும் தற்போது முருகனுடைய அருள் நிரம்ப இருக்கும் பொழுது அதை எடுத்துக்கணும். இப்போ மாம்பழ சீசன், இந்த சமயத்துல சீதாப்பழம்னு கேட்க முடியுமா? கிடைக்காது. மாம்பழம் நிறைய இருக்கும், அப்போ மாம்பழத்தை தானே எடுத்துக்கணும். அது போல இது முருகனுடைய அருள் நிரம்ப இருக்கிய ஒரு அழகான நேரம். இப்ப வெறும்னே கேட்கக்கூடாது, ஒரு காசு கொடுத்தா மாம்பழம் கிடைக்கும். அது மாதிரி முருகனுக்கு திருப்புகழை கொடுத்தா அருள் கிடைக்கும். அப்படிப்பட்ட பெரும் அருளும் பொருளும் தரக்கூடிய ஒரு அற்புதமான சாவிதான் நம்முடைய Thiruppugazh. அவர் இன்னும் நம்ம தமிழகத்துக்கு உள்ள வந்து நிறைய Thiruppugazh தலங்களை தரிசிக்க இருக்கின்றோம். முதல்ல தமிழகத்தை தாண்டி நம்முடைய பாரத தேசத்துல அருணகிரியார் பாடிய Thiruppugazh தலங்களை ஒண்ணு ஒண்ணா தரிசனம் பண்றோம். முதல்ல எங்க ஆரம்பிச்சோம்? கைலை மேவிய பெருமாளேன்னு கைலாய மலையில அங்கே இருக்கும் முருகா. நமக்கு தெரிந்தது சிவபெருமானானா அங்கே இருக்கும் முருகனை தரிசித்தார் நம்முடைய அருணகிரியார். தொடர்ந்து இப்ப மாயாபுரிக்கு போகலாம். மாயாபுரியா? இதெல்லாம் அந்த காலத்து படத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா மாயாஜால வித்தைகளோட சின்ன வயசுல நம்ம அந்த காலத்து ராஜா ராணி படம் பார்த்துருக்கோம். இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு ஃபேண்டசி அப்படின்ற வார்த்தையால அதை குறிப்பிடுவாங்க. அந்த மாயாஜால படங்கள் இன்னைக்கு தெரியும் நமக்கு அது சாத்தியம் இல்லைன்னு. ஆனாலும் அதை பார்த்தா ஏதோ நடந்துட்டா எவ்வளோ நல்லா இருக்கும், ஏதோ ஒரு அழகான ஒரு இடத்துல உட்காருவோம், பறந்து போவோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்படி ஒரு மாயாபுரி நம்ம இந்தியாவில் இருக்கா? இருக்கு. அதுதான் ஹரித்வார். நம்ம பாரத தேசத்துல இருக்கிற ஏழு புண்ணிய தலங்கள் காசி, ஹரித்வார், அயோத்தியா, மதுரா, துவாரகா, அவந்திகா அப்படின்னு சொல்லக்கூடிய உஜ்ஜயினி, இப்படி ஆறு தலங்கள் வட இந்தியால புண்ணிய கஷேத்திரம், புண்ணிய தலங்கள்னு இருந்தாலும் ஒரே ஒரு நகரம் நம்முடைய தெற்கு இந்தியால தமிழகத்துல இருக்கு. அதுதான் நம்ம இருக்கிற இந்த அழகான தமிழகத்துல இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், தொண்டை நாட்டில் இருக்கக்கூடிய தலம். ஆறு புண்ணிய தலத்திற்கு ஒரு புண்ணிய தலம் ஈடாக இருக்கும் காஞ்சிபுரம். இப்ப வட இந்தியால ஆறு புண்ணிய தலங்கள் பார்த்தோம் இல்லையா, அதுல இருக்கிற ஹரித்வார் அப்படின்ற இடம்தான் மாயாபுரின்னு குறிக்கப்படுது. அந்த இடத்துல தட்சிணேஸ்வரர் அப்படின்ற நாமத்தோட சிவபெருமான் எழுந்தருளி இருக்கின்றார். இங்கேயும் சிவன் தானா? முருகனுக்கு எங்கேயாவது கோயில் இல்ல தனி சன்னதி கிடையாது. ஆனா மாயாபுரி என்று போற்றப்படும் ஹரித்வாரில் இருக்கும் சிவபெருமானோடு இருக்கும் அரூப நிலையில் இருக்கும் முருகனை அருணகிரியார் தன்னுடைய திருப்புகழில் அலங்காரம் பண்றார். நம்ம எல்லாருக்குமே இந்த மாம்பழ கதை திருவிளையாடல் தெரியும் இல்லையா? மாம்பழத்தோட வருவார் நாரதர். பிள்ளையார் அந்த மாம்பழத்தை வச்சு உலகத்தை யார் முதல்ல சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் மாம்பழம். இதுதான் போட்டிக்கான நிபந்தனை. பிள்ளையார் என்ன பண்ணுவார்? சிவனையும் பார்வதியும் அமர வச்சு அவங்கள வலம் வந்து வாங்கிடுவார். சொல்லுவாரு, அப்பா உலகமே எனக்கு உங்களுக்குள்ள தெரியுது, அப்ப நீங்க தானப்பா உலகம், அம்மா அப்பா நீங்க தான் எனக்கு உலகம், அம்மையப்பரே உலகம்னு வலம் வருவார். ஏன் இந்த விஷயம் முருகனுக்கு தெரியாதா? அவன் ஞான பழம் தெரியும். ஆனா தன்னுடைய செய்கையால் வேறு ஒன்றினை அவர் சொல்ல நினைத்தார். அது என்ன? ஒண்ணும் இல்லை, மயில் எடுத்துன்னு உலகம் முழுக்க பரப்பார் முருகன். எதனால? உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிரினங்களுக்குள்ளேயும் சிவனையும் பார்வதியும் பார்த்தார். தன்னுடைய அம்மையப்பருக்குள் உலகத்தை பார்த்தவர் பிள்ளையார். உலகத்தில் இருக்கும் எல்லா இடத்திலும் தன்னுடைய அம்மையப்பரை தரிசனம் செய்தவர் முருகப்பெருமான். அந்த நிலையில அருணகிரியார் உலகத்துல இருக்கிற எல்லா கோயிலையும் எனக்கு முருகர் தான்ப்பா தெரிகிறாரு அப்படின்னு முருகன் சன்னதியோ முருகனுடைய திருவுருவச் சிலையோ இல்லாத ஹரித்வாரிலும் தன்னுடைய திருப்புகழை எழுதுகின்றார் அருணகிரிநாதர். இங்க ரொம்ப அழகா இருக்கு. சி சிவாய நம இருக்கு இல்லையா? சி என்பது சிவத்தை கொடுக்கும், ஆணவத்தை ஆசையை அடக்கும்.
சிவாய நம. மான்றது நம்மை சுத்தி இருக்கும் மாயை. நமக்கே தெரியும், நம்ம கூட இருக்கிற எந்த விஷயமும் நிரந்தரம் இல்லை. கடவுள் நினைத்தால் ஒரு நொடி எல்லாம் காணாம போயிடும். தெரிந்தும் அந்த மாயைக்குள் நமக்கு இருப்பது ரொம்ப பிடிக்கும். அப்ப சிவாய நம சிவாய நம அப்படின்னு சொல்லும் பொழுது சி என்ற சிவத்தை கொடுத்து அகந்தை அழித்து மா என்ற மாயையை அது அறுத்து விடும் என்ற பேருண்மையை முருகனை போற்றி திருப்புகழில் ஹரித்வாரில் பாடுகின்றார் நம்முடைய அருணகிரியார். சிகரம் அருந்த வாழ்வது சிவஞானம் அப்படின்ற மாதிரியான திருப்புகழில் கருணை பொழிந்து மேவிய பெருமாளே, ஹரித்வாரில் இருக்கும் முருகனை, அப்படியே அரூப நிலையில் இருக்கும் முருகனை, அதாவது பக்தியில் துவக்கத்தில் இருக்கும் பொழுதுதான் எனக்கு சுவாமி படம் தேவை, கோயில் தேவை, இதெல்லாம் தேவை. பக்தியில் உயர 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 எனக்கு கோயில், திருவுருவப்படம், திருவுருவ சிலை எதுவுமே தெரியாது. நான் எந்த இடத்தில் வெற்று, எந்த இடமும் எதுவுமே இல்லாத ஒரு வெற்றிடத்தில் கூட என்னால் இறைவனை தரிசிக்க முடியும். அப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில் ஹரித்வாரத்தில் இருக்கும் முருகனை அரூபமாக தரிசிக்கின்றார் அருணகிரியார். கருணை பொழிகின்றானாம் அந்த அரூப நிலையில் இருக்கும் முருகப்பெருமான். அந்த கருணையை அருணகிரியாரும் அவர் துதித்த அந்த முருகப்பெருமானும் நமக்கும் அருளட்டும். ஹரித்வாரத்தில் இருக்கும் முருகனை அருணகிரியாரோடு ரசித்தோம், தரிசித்தோம். அடுத்தது வட இந்தியால எங்க போகலாம்? எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு தடவையாவது போகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு புண்ணிய தலம் காசி. காசினா விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூரணி அவர்கள் மட்டுமா? அங்கிருக்கும் முருகனையும் கண்டுபிடித்து பாடிவிட்டார் அருணகிரியார். அவரோடு காசியில் இருக்கும் முருகனை தரிசிப்போம் அவருடைய பாதையில். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஹரித்வார் முருகனுக்கு, மாயாபுரி முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.